கென்ட் 86 டன் எள்ளு வாங்கி அதுல எண்ணெய் எடுத்து வியாபாரம் பண்ண நினைச்சாரு. ஒரு விவசாயி அது விஷயமா 2-3 தடவை சந்திச்சு பேசிட்டு வந்தாரு. கொடுக்கல் வாங்கல் தொடர்பா எதுவும் முடிவாகல. ஒரு நாள் கென்ட் போன்ல அந்த விவசாயிக்கு, தயவு செய்து எள்ளை எனக்கு விற்பதில் முடிவை தெரிவிக்கவும், விற்பதாக இருந்தால் அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்குள் அனுப்பவும் அப்படின்னு ஒரு SMS அனுப்புனாரு. அதுக்கு அந்த விவசாயி கட்டை விரல உயர்த்திருக்கிற மாதிரி இருக்கும் இமோஜிய அனுப்புனாரு. உடனே கென்ட் அந்த விவசாயி ஒப்புதல் தெரிவிச்சதா நினைச்சாரு. அடுத்த மாசம் வந்தது, அதுக்கடுத்த மாசமும் வந்தது. ஆனா எள் வந்து சேரல. கென்ட் கோபத்தோட அந்த விவசாயிக்கு எதிரா கோர்ட்ல கேஸ் போட்டாரு. தீர்ப்பு கென்ட் பக்கமே வந்தது. விவசாயி தன்னுடைய வாக்கை காப்பாத்ததுனால மிகப்பெரிய அபராத தொகை கென்ட்டுக்கு கொடுக்கணும்னு ஜட்ஜு தீர்ப்பு எழுதினாரு. அந்த விவசாயி அர்த்தம் புரியாம ஒரு இமோஜிய போட அதனால அவருக்கு வந்த பெரு நஷ்டத்தை பாத்தீங்களா? நம்முடைய அன்றாட வாழ்க்கையில அடுத்தவங்களோட தொடர்பு கொள்ள நமக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்குது. மாடர்ன் டெக்னாலஜிய சரிவர புரியாம நாம உபயோகிக்கும் போது மற்றவங்க நம்மள தவறா புரிஞ்சுக்கிட வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஒவ்வொரு இமோஜிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அது தெரிஞ்சு அதை நாம உபயோகப்படுத்தணும். எல்லாரும் ஒரு பொம்மைய போடுறாங்களேன்னு நாமும் சும்மா ஏதாவது ஒன்ன போடக்கூடாது. அது தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்தலாம், மத்தவங்க மனச புண்படுத்தலாம். புரியாம இமோஜிகளை உபயோகப்படுத்துறத தவிர்ப்போம். நம்முடைய கருத்துக்களையும் நோக்கங்களையும் துல்லியமா தெரிவிக்க பொருத்தமான மொழியில எளிய வார்த்தைகள்ல தெளிவா சொல்வோம். நம்முடைய வார்த்தைகள் குழப்பத்தை உண்டு பண்ணிடக்கூடாது, தீங்கு விளைவிச்சிடக்கூடாது. மரியாதையான வார்த்தைகளை உபயோகிப்போம். நம்முடைய வார்த்தைகள் அடுத்தவங்களை மேம்படுத்தணும், கட்டி எழுப்பணும். இதத்தான் பரிசுத்த வேதாகமமும் நமக்கு கற்றுக் கொடுக்குது. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள்.